செப்டம்பர் பதினோராம் தேதி மத்திய நிதி அமைச்சர் Nirmala Sitharaman மற்றும் பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, மத்திய அமைச்சர் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சில தொழில் அதிபர்களை சந்திச்சு தொழில் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறீங்க, மத்திய அரசு திட்டங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்குது, இல்லை சில மாற்றங்கள் கொண்டு வரணும்னா என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் கோயம்புத்தூர்லேயே ரொம்ப பிரபலமான ஒரு ஹோட்டல் உரிமையாளரும் கலந்துக்கிறார். அவருக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது அவர் முதல்ல ரொம்ப நேரம் மத்திய அரசை பாராட்டி தள்ளுறார். மத்திய அரசினுடைய திட்டங்கள்லாம் எப்படி உதவிகரமாக இருக்குது, அது வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு எவ்வளோ சாதகமாக இருக்குது, இப்படி ரொம்ப நேரம் பாராட்டுறார். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு பத்து நிமிஷம் அவர் வந்து அவர் தொழிலில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறார். அப்படி சொல்லும்போது கோயம்புத்தூருக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு சின்ன குசும்பு இருக்குல்ல, அது அந்த கோயம்புத்தூர் மக்களோட பேசி பழகினவங்களுக்குலாம் தெரியும். அந்த ஒரு குசும்பு கலந்து அவர் பேசுகிறார், ஒரு ஜனரஞ்சகமாக பேசுகிறார். அப்படி பேசும்போது அங்கே சிரிப்புகள் ஏற்படுது. மத்திய அமைச்சரும் சிரிக்கிறாங்க, எம்எல்ஏவும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் கேட்ட கேள்விக்கு மத்திய அமைச்சர் பதிலும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி முடியுது, அது அதோட அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் சில தமிழக ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணிட்டு முதல்ல மத்திய அரசை பாராட்டினார்ல, நிதி அமைச்சரை பாராட்டினாங்கல்ல, அந்த போர்ஷன்லாம் வெட்டி தூக்கி போட்டுட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி. கடைசி பத்து நிமிஷம் அவர் தொழிலில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுறாருல, அதை எடுத்து அவங்க பதிவிடுறாங்க அவங்களுடைய சமூக வலைதளங்கள்ல. அதை ஒரு கட்சியினுடைய IT wing கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கு கண்ணு மூக்கு காது எல்லாத்தையும் வச்சு ஏதோ அவர் ஜிஎஸ்டிக்கே எதிராக பேசின மாதிரியும் மத்திய அரசுக்கே எதிராக பேசின மாதிரியும் சித்தரித்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஹோட்டல் உரிமையாளர் பதறி போய், ஐயோ நான் அப்படி பேசவே இல்லையே, என்ன ஊடகமும் ஒரு கட்சியினுடைய IT wing இப்படிலாம் பண்ணுது அப்படிங்கிற ஒரு புரிதல் அவருக்கு ஏற்பட்டு அவர் மறுபடியும் மத்திய நிதி அமைச்சரை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு கேட்டு நேரில் வராரு. வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க நான் அப்படியெல்லாம் பேசலை, நான் எந்த கட்சியும் சார்ந்தவனும் கிடையாது, நான் வந்து உங்களை பாராட்ட தான் செஞ்சேன், பாராட்டிட்டு எனக்கு இருக்கிற சில கேள்விகளை முன்வைத்தேன், அவ்வளோதான், இதில் எந்த ஒரு நோக்கமும் இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் மன்னிப்பும் கேட்குறாரு. நியாயப்படி அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் வந்து அவருடைய பிரச்சனையை கேள்வியாக வைக்கிறாரு, அதுக்கு மத்திய அமைச்சரும் பதில் சொல்லிடுறாங்க. ஆனால் சில ஊடகங்கள் செஞ்ச தப்பு, அதுக்காக இவர் மன்னிப்பு கேட்கிறார். ஸோ இது இவருடைய ஒரு நல்ல ஒரு மனசை நமக்கு எடுத்து காட்டுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பட் அதுவும் அங்கே முடியல. அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சதா திருப்பி அதே சில ஊடகங்களும் அவங்களுடைய எஜமானா இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஐடி விங்கும் அந்த செய்தியை மறுபடியும் பரப்பிட்டு இருக்காங்க. சரி, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க?
இப்படியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு விஷயம் கண்ணில் படுது. என்ன அப்படின்னு சொன்னால், அதே மத்திய நிதி அமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழக அரசுனுடைய பல தில்லாலங்கடிய அவங்க சுக்குநூறாக உடைக்கிறாங்க. அதில் முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மெட்ரோ திட்டத்துக்கு மத்திய அரசு பணம் தரல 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 அப்படின்னு திமுக அரசு இங்கே சொல்லிக்கிட்டே இருக்கு. அதில் என்ன பொய் இருக்கு? மத்திய அரசு பணம் தந்திருக்காங்களா? எவ்வளோ தந்திருக்காங்க? மாநில அரசு செய்ய வேண்டியது என்ன? அதில் அவங்க என்னென்ன செய்யலை அப்படிங்கிறத சுக்குநூறாக உடைச்சி இந்த பொய்யை துவம்சம் பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க. ஆஹா, இது பொதுமக்கள் பார்த்தா நமக்கு பிரச்சனையாச்சே, நம்ம சொல்ல சில பொய்களில் இந்த ஒரு பொய் காணாமல் போயிடுமே, அதுக்கப்புறம் இந்த பொய் நம்மளால் சொல்ல முடியாது, இது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு அந்த ஆர்வத்தில் அதே ஐடி விங் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீடியோவை எடுத்து வெட்டி ஒட்டி நான் சொன்ன மாதிரி இவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சதா ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி அதை இன்னைக்கு எல்லா ஊடகத்திலையும் பேச வைக்கிற அளவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க. இதனால என்ன நமக்கு இழப்பு? மத்திய நிதியமைச்சர் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டு நம்ம யார் பார்வைக்கும் வரல. உங்கள் பார்வைக்கு வந்ததா? நீங்கள் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர் இல்லைன்னு தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஊடகங்கள் அது போடலை, ஊடகங்கள் அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கல. உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு அந்த ஊடகங்களுடைய எஜமான் என்ன நினைச்சாரோ அதை தான் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஒரு வியாபாரியை பாஜக மிரட்டுது, அடிப்பணியை வைக்குது இப்படிங்கிற செய்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு அவங்க நினைச்சாங்க. அதை தான் இன்னைக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு செய்தி வரும்போது அந்த செய்தியை சொல்லக்கூடிய ஊடகம் எந்த ஊடகம், அந்த ஊடகம் யார் சார்ந்த ஊடகம் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருந்தால் இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படிங்கிற நம்பக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வரும். இப்போ ஜிஎஸ்டிக்கு வருவோம். ஜிஎஸ்டி என்னமோ மத்திய அரசினுடைய ஒரு திட்டமோ, அது மத்திய அரசு தான் உட்காந்து எல்லாம் முடிவு பண்ணுது இப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளில் இதே ஊடகங்கள் ஈடுபட்டுட்டு வருது. ஆனால் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிறது நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஜிஎஸ்டியில் Nirmala Sitharaman மட்டும் முடிவு பண்ணால் எந்த விஷயமும் செய்ய முடியாது. ஒவ்வொரு மாநில அரசினுடைய நிதி அமைச்சரும் அதில் பங்கு பெறாங்க. பெரும்பாலுமான நிதி அமைச்சர்கள் என்ன ஒத்துக்கிறாங்களோ அதுதான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் கொண்டு வரப்படுது. இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு வந்து பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வந்தால் பெட்ரோல் பாதிக்கு பாதி விலை வரும். ஆனால் திமுக போன்ற, கேரளா கம்யூனிஸ்ட் போன்ற, congress கட்சி போன்ற கட்சிகள் தான் அதை எதிர்க்குதே. அவங்க தான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் உட்காந்துக்கிட்டு பெருவாரியான ஒரு க கருத்தியலை உருவாக்கிக்கிட்டு ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோல் கொண்டு வர விடாம தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு புரிதல் நமக்கு வரணும். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மாநில அரசு, அதாவது திமுக அரசுக்கும் அதுல பங்கு இருக்கு, திமுக அரசுக்கும் அதுல அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வரணும். ஜிஎஸ்டி அப்படின்னா மத்திய அரசினுடைய திட்டம் மட்டும் கிடையாது அப்படிங்கிறதும். இன்னொரு நிகழ்ச்சியில இன்னொரு விஷயத்துல இந்த மாதிரி என்ன மக்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சொல்றேன். அன்டில் அதர்வைஸ், நன்றி, வணக்கம்.